ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போனால் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் காம்பினேஷனாக பார்த்திங்கன்னா நம்ம பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட் போட்டு இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நம்ம காஞ்ச பட்டாணியாக இருந்தால் நீங்கள் ஊற வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பச்சை பட்டாணியாக இருந்தால் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். ஆனால் இந்த டேஸ்ட்டு செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் ஒன் டைம் திரும்ப திரும்ப வா சூப்பராக செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த லெவல் சூப்பராக இருக்கும். செய்ய தெரியாதவங்க கூட ரொம்ப சிம்பிளாக சூப்பராக செய்யலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் ஒரு முடி தேங்காவை நான் துருவி எடுத்து அதில் போட்டிருக்கேன். அது கூட நம்ம முந்திரி, பச்சை மிளகா, சோம்பு, பொட்டுக்கடலை எல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. முந்திரி நான் 7-8 பல் முந்திரி போட்டிருக்கிறேன். போட்டுட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு இதை நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாம். நான் ஆல்ரெடி காய்ங்கெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு, கேரட்டு, பட்டாணி நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயில் போடுறது பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, பச்சை மிளகா போட்டுக்கோங்க. போட்டுட்டு கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை மீடியம் சைஸ் கட் பண்ணி எடுத்து அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை நல்லா ஓரளவுக்கு 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம தட்டி எடுத்துருக்கோம், அதையும் அதில் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடுவோம். ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையானது அடுத்து தக்காளி, நம்ம 2 தக்காளி எடுத்துருக்கோம். நல்லா பழுத்த தக்காளியாக இருந்ததுனால அதையும் கட் பண்ணி இதில் போட்டுடலாம். போட்டுட்டு அதையும் 2 நிமிஷம் எண்ணெயில் வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து எண்ணெயில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா காய்ங்க, அதை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு லைட்டாக உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம உப்பு போடுறது பெரிய விஷயம் கிடையாது. நம்ம எவ்வளோ உப்பு இதுக்கு முன்னாடி போட்டோம், குழம்புக்கு எவ்வளோ போடணும்னு பார்த்து டேஸ்ட் பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு அதிகமாக போச்சுன்னா சாம்பார் வீணாக போயிடும். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுங்க. கலந்து விட்டு ஒரு லைட்டாக மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் வேக விடுங்க. 2 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு காய் நல்லாவே வெந்து வந்திருக்கும். அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் தண்ணி ஊற்றாமல் வைங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றி விட்டுடுங்க. ஊற்றிட்டு கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள், கரம் மசாலா 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு உப்பு இன்றைக்கி இப்போ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டுட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்து பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்டியான குழம்பு பட்டாணி உருளைக்கிழங்கு கேரட் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க.
அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக செய்கிறது, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வேணா ஒன் டைம் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு அப்புறமா வீட்டில் பாராட்டு மழை கண்டிப்பாக கிடைக்கும். நிச்சயமாக நான் சொல்கிறேன். ஒன் டைம் என்ன செஞ்சு பாருங்கள். வீடியோ மொத மொத பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்கவே மறக்காதீங்க ஃபுட் வேர்ல்டுக்கு. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனான குழம்பு. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.